ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பெருமாளின் அருளை பெறுவதற்காக கடைபிடிக்கப்படும் விரதம் ஏகாதசி விரதம். இது பாவங்களிலிருந்து விடுபட்டு அதிர்ஷ்டம், நன்மைகளையும் இறுதியில் வைகுண்ட பதவியையும் தரும் அற்புதமான விரதமாகும். ஒவ்வொரு ஏகாதசியும் ஒரு தனி சிறப்பு பெயரை உடையதாகும். அப்படி ஆவணி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசிக்கு பரிவர்த்தினி ஏகாதசி என்று பெயர். இது மாலையபட்ச காலம் துவங்கும் முன்பு வரும் ஏகாதசி என்பதால் மிக மிக சிறப்பு வாய்ந்த ஏகாதசி விரதமாக இது கருதப்படுகிறது. இது பத்ம ஏகாதசி, வாமன ஏகாதசி, ஜெயந்தி ஏகாதசி, ஜல் ஜலனி ஏகாதசி, பரிவர்த்தனை ஏகாதசி என பல பெயர்களால் பக்தர்களால் அழைக்கப்படுகிறது. மகாவிஷ்ணு வாமனராக அவதரித்த பிறகு வரும் ஏகாதசி என்பதால் இதை வாமன ஏகாதசி என்று அழைக்கிறார்கள். இது இறையருள், பாதுகாப்பு, செல்வ வளம், ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றையும் கடந்த கால பாவங்களிலிருந்து மன்னிப்பை வழங்கும் ஏகாதசியாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு பரிவர்த்தனை ஏகாதசி செப்டம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. அன்றைய தினம் அதிகாலை 2:09 மணிக்கு துவங்கி செப்டம்பர் 4ஆம் தேதி அதிகாலை 2:50 வரை ஏகாதசி திதி உள்ளது. இதனால் ஏகாதசி விரதம் இருப்பவர் செப்டம்பர் 3ஆம் தேதியன்று அதிகாலையிலேயே விரதத்தை துவங்கி செப்டம்பர் 4ஆம் தேதி பிற்பகலில் பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். செப்டம்பர் 3ஆம் தேதி வரக்கூடிய பரிவர்த்தன ஏகாதசி சர்வ ஏகாதசியாக அமைந்துள்ளது. சர்வ ஏகாதசி வரும் நாட்களில் 3 விஷயங்களை தவறாமல் செய்தால் பெருமாளின் முழுமையான அருள் நமக்கு கிடைக்கும். அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை உடுத்திக் கொள்ள வேண்டும். பெருமாளுக்கு உரிய மஞ்சள் நிற ஆடை உடுத்தி விரதமிருப்பது சிறப்பு. உபவாசமாக இருந்து ஒரு துளசி இலையில் நெய் தடவி பெருமாளின் முன் வைக்க வேண்டும். அதன் பிறகு ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லி வழிபட வேண்டும். இந்த நாளில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை முழுமையாக படிப்பதும் விஷ்ணுவின் ஏதாவது ஒரு நாமத்தை உச்சரித்தபடி இருப்பதும் சிறப்பு. ஏகாதசி நாளில் விரதமிருக்கும் போது மறுநாள் பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்வதற்கு முன்பும் யாராவது ஒருவருக்கு உணவு அளிப்பது சிறந்தது. அந்தணர்களுக்கும் ஏழைகளுக்கும் உணவு அளிப்பது மிக மிக சிறந்ததாகும்.
ஏகாதசி அன்று மாலை வீட்டில் விளக்கேற்றி வைத்து பெருமாளின் அருளை பெறுவதற்காக விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் உள்ள குறைந்தபட்சம் பெருமாளின் 11 பெயர்களையாவது ஜபிக்க வேண்டும். சர்வ ஏகாதசி வரும் நாளில் மறந்தும் அரிசி உணவுகளை சாப்பிடக்கூடாது. மாறாக முழு உபவாசம் இருக்க முடியாதவர்கள் தானியம் அல்லாத உணவுகள், பழங்கள், பால், சமைக்காத உணவுகள் ஆகியவற்றை உண்ணலாம். இந்த முறையில் ஏகாதசி விரதமிருந்து பெருமாளை மனதார வழிபட்டால் பெருமாளின் அருள் கிடைக்கும். பெருமாளின் அருளால் வேண்டுதல்கள் நிறைவேறும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.